எல்லோருக்கும் வணக்கம். ஜூலை மாதத்தில் நடப்பட்ட சில நாட்டு நடப்பு நிகழ்வுகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. ஸோ இது எக்ஸாம் ஓரியன்டாக இல்லாமல் உங்களோட பொது அறிவை அப்டேட் பண்ணுறதுக்கு இந்த காணொலி நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ முதல் கேள்வி பார்க்கலாங்க. உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்ட நாட்டின் முதல் டைவிங் கப்பல் அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. பொதுவாக நம்மளோட கப்பற்படையில் நிறைய வகை, அதாவது நீர்மூழ்கி கப்பலாக இருக்கட்டும், அந்த டைவிங் கப்பலாக இருக்கட்டும், நிறையா டெக்னாலஜியோட புதுசு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள்நாட்டிலே, அதாவது இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க வந்து தயாரிக்கப்பட்ட ஒரு டைவிங் கப்பலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த கப்பலோட பெயர் என்ன? இதற்கான பதில் INS Nistar அப்படிங்கிறது தான் இந்த முதல், அதாவது மேக் இன் இந்தியா திட்டம் சொல்லுவாங்க. மேக் இன் இந்தியா அப்படின்னா நம்மளோட நாட்டிலேயே வந்து தயார் பண்ணி மற்றவங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஓன் பர்பஸ்க்காக இருக்கட்டும், ஸோ எல்லா யூஸுக்காக யூஸ் பண்ணுறதா இந்த மேக் இன் இந்தியா ப்ராஜெக்ட்டு. So இந்த மேக் இன் இந்தியா ப்ராஜெக்டின் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வடிவமைக்கப்பட்ட கப்பலின் பேர் பார்த்தீங்க அப்படின்னா INS Nistar அப்படிங்கிற INS Nistar உள்நாட்டு வடிவமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு கப்பல் இந்திய கடற்படைக்கு வந்து ஒப்படைக்கப்பட்டது.
கப்பல்.
இந்த கப்பல் வந்து ஹிந்துஸ்தான் ஷிப்ஸ்டார் லிமிடெட் நிறுவனம் வந்து விசாகப்பட்டினத்தில் தயாரிக்கப்பட்ட கப்பல் தாங்க. முழுக்க முழுக்க மேக் இன் இந்தியா திட்டம் மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்தின்படி இந்த கப்பலானது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் 75% உள்நாட்டு தொழில்நுட்பம் மற்றும் 75 மீட்டர் ஆழம் வரை டைவிங் செய்து போகக்கூடிய ஒரு கப்பலாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பேரிடர் காலங்களில் மக்களை மீட்கக்கூடிய அந்த மீட்பு பணிக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு கப்பலோ இல்லை ஏதாவது ஒரு பொருள் வந்து ஆழ்கடலுக்குள்ளே போகிறப்ப அந்த கப்பல் வந்து ஏதாவது சேதமடைஞ்சு உள்ளே போகிறப்ப அந்த உயிர்களை மீட்பதற்காகவும் பொருட்களை மீட்பதற்காகவும் உருவாக்கப்பட்டதான் இந்த INS Nistar அப்படிங்கிற கப்பல். So built in India for the deep sea operation, INS Nistar completely design in India. யானை பொதுவாக நம்ம நாட்டில் யானைகள் வந்து பரவலாக இருக்குங்க. ஸோ நம்ம வந்து யானையை வந்து கணபதி, அதாவது கடவுளாகவும் வணங்கிட்டு இருக்கோம். அப்படி ஆசியாவிலே மிக வயதான யானை எது, அதோட வயது என்ன, இதுதான் கேள்வி. ஸோ ஆசியாவிலே மிக வயதான யானையோட வயது வந்து 110. இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வத்சலா அப்படிங்கிற ஒரு பேர் தான் இந்த ஆசியாவிலே மிக வயதான யானை. இதை பற்றி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா மத்திய பிரதேசத்தில் உள்ள பன்னா டைகர் ரிசர்வ் பூங்கால உள்ள இந்த 110 வயதுடைய இந்த வத்சலா அப்படிங்கிற யானை வந்து ரீசெண்டாக வந்து இறந்துருக்கு. ஸோ அதனால் இந்த ஒரு நியூஸ் வந்து பார்க்குறோம். காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் எல்லாமே ஆண்களுக்கு அடிமையாக இல்லாமல் ஆண்களுக்கு கீழே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து இப்போ ஆணுக்கு நிகர் பெண்கள் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. இந்த ரிலேட்டடாக நியூஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இப்போ ஒரு மாநிலத்தில் அந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் வந்து இடஒதுக்கீடு 35% ஒதுக்கியிருக்காங்க. அந்த மாநிலம் இது. இதற்கான பதில் வந்து பீகார். பீகார் ஸ்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிரந்தர குடியுரிமை பெற்ற அந்த பெண்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமையாக 35% இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பீகாரோட தலைநகரம் பாட்னா.
பீகாரோட முதலமைச்சர் யார் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்கள். 35% reservation in state government jobs for women with permanent residency in Bihar. மாநில அரசு பணிகளில் 35% இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது பீகார் மாநிலத்தில். ஸோ நிரந்தர குடியுரிமை பெற்ற பெண்களுக்காக மாநில அரசு பணிகளில் 35% இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தோட ஆளுநர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆரிஃப் முகமது கான் அவர்கள். Technology improvement. So இந்த டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்னால நம்ம எல்லா ஃபீல்ட்லேயும் வந்து முன்னேறி போய்கிட்டே இருக்குங்க. ஸோ அப்படி நமக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, நம்ம உலகத்தை சுற்றி பல பல பொருள்கள் வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ அதை தான் வந்து பூமிக்கு அப்பால் அந்த பால்வெளி அண்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து விண்வெளி அப்படின்னு சொல்கிறோம். இந்த விண்வெளி மையமானது அங்கே வந்து நம்ம வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ராக்கெட் அனுப்புகிறதா இருக்கட்டும், தென் அங்கே போய் நமக்கு அந்த அதாவது நம்ம இங்கே வீடு கட்டுற மாதிரி அங்கேயே விண்வெளி கூடாரங்கள் கட்டுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பல நாடுகள் சேர்ந்து விண்வெளி மையத்தை விண்வெளியில் வந்து அமைச்சிருக்காங்க. அந்த விண்வெளி மையம் பூமியிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் 400 கிலோமீட்டர் தூரத்தில் விண்வெளி மையமானது அமைக்கப்பட்டுள்ளது. 4 astronauts who travelled 1 crore kilometres in space. அதாவது சர்வதேச விண்வெளி நிலையமானது பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது வந்து மணிக்கு 28,000 கிலோமீட்டர் பெர் ஹவரில் வந்து சுற்றி வந்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த ஆக்சிம் 4 திட்ட வீரர்கள் வந்து விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டு 100 லட்சம் கிலோமீட்டர் அவங்க பயணத்தை வந்து அதாவது நிறைவு செஞ்சுருக்காங்க. இந்த விண்வெளி பயணத்தில் வந்து 230 முறை பூமியை வந்து இவர்கள் வந்து சுற்றி வந்துள்ளனர். இதில் வந்து சுபான்ஷு சுக்லா, அதாவது இந்தியாவை சேர்ந்த ஆய்வாளர் தான் வந்து இந்த சுபான்ஷு சுக்லா தான் அந்த விண்வெளி ஆய்வாளர். இவர் வந்து 60க்கும் மேற்பட்ட ஆய்வுகளை வந்து செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 14 நாட்கள் அவங்க இந்த விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து அவங்களோட ஆய்வுகளை வந்து நிறைவு செஞ்சுருக்காங்க. 230 சூரிய உதயங்களையும் அஸ்தமனத்தையும் வந்து அவங்க அங்கே பார்த்துருக்காங்க. ஸோ ஆக்சிம் ஸ்பேஸ், அதாவது ஆக்சிம் 4 திட்டம் சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஆக்சிம் 4 திட்டத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவின் ஃப்ளோரிடாவில் உள்ள நாசால கென்னடி விண்வெளி நிலையத்திலேருந்து இவங்க வந்து டிராகன் விண்கலம் மூலமாக விண்ணுக்கு அனுப்பப்பட்டனர். ஸோ ரேஷன் கடை எல்லாத்துக்குமே தெரியும். இந்த நியாய விலை கடையானது எல்லா மாநிலங்கள்லேயும் இருக்குது. ஸோ இந்த நியாய விலை கடைகளோட இது என்னென்னா அந்த பேர்லேயே இருக்குது. ஸோ மக்களுக்கு குறைவான விலையில் தரமான பொருட்களை வந்து அவங்களுக்கு அன்றாட தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்கோ அதை வந்து வழங்கணும். இதுதான் நியாய விலைக்கடையோட ஒரு பணினே சொல்லலாம். அப்படி அந்த நியாய விலைக்கடையில் வந்து மூத்த குடிமகளுக்கு வீடு தேடி, அதாவது வயதானவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வீடு தேடி சென்று அந்த நியாய விலை கடையில் உள்ள பொருட்களை வழங்கக்கூடிய திட்டம் ரீசெண்டாக ஒரு மாநிலத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி அறிமுகப்படுத்தின மாநிலம் இது. இதற்கான பதில் நம்மளோட தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த வீடு தேடி வந்து முதியோர்களுக்கு இந்த நியாய விலை பொருட்களை கொடுக்கக்கூடிய திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
மூத்த குடிமகளுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு. ஜூலை 1 முதல் இந்த திட்டமானது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 70 வயதை தாண்டி 15 லட்சம் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த திட்டமானது பயன்பெறும் வகையில் நிறுவப்பட்டுள்ளது. சோதனை அடிப்படையில் சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, ஈரோடு, தருமபுரி, நாகப்பட்டினம், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் இது வந்து அமல்படுத்தப்பட உள்ளது. Ration item have been directly provided to the homes of 7.8 lakh senior citizens across the Tamil Nadu so far. UNESCO, அதாவது உலகத்தில் உள்ள இந்த கலாச்சார பண்பாடு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நிறையா நம்மளோட உலகத்தில் வந்து நிறையா மக்கள் இருக்காங்க. அவங்களோட அதாவது ஒவ்வொரு பகுதியில் உள்ள அந்த மக்களோட கலாச்சாரம் வேறு இருக்கும், பண்பாடு வேறு இருக்கும், ஆடை அணிகலன்கள் வேறு இருக்கும், சாப்பாடு வேறு இருக்கும். இந்த மாதிரி வேற்று வகையான ஒரு விஷயங்கள் சேர்ந்தது தான் இந்த உலகம். அப்படி அந்த கலாச்சாரத்துக்கும் பண்பாடுக்கும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விதமாக இந்த யுனெஸ்கோ வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கும்படி வந்து ஒரு ஒவ்வொரு வருஷம் வந்து அந்த சின்னமாக இருக்கட்டும் இல்லை புராதன பொருள்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 44வது யுனெஸ்கோ அமர்வு கூட்டத்தில் வந்து யுனெஸ்கோ இந்தியாவில் உள்ள ஒரு கோட்டைக்கு வந்து அங்கீகாரம், சிறப்பு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. அது எந்த கோட்டை, அது எந்த மாநிலத்தில் இருக்குது, சாரி எந்த இது மாவட்டத்தில் இருக்குது? இதற்கான பதில் வந்து செஞ்சிக்கோட்டை. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டைக்கு இந்த 44வது யுனெஸ்கோ அமர்வுல வந்து சிறப்பு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. Maratha military landscapes gets UNESCO tag. India now has 44 properties on World Heritage List. So UNESCO உலக பாரம்பரிய குழுவின் 47வது அமர்வு படி இவங்க வந்து அந்த உலக புராதன சின்னமாக நம்ம தமிழகத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டைக்கு வந்து சிறப்பு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. இந்த யுனெஸ்கோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாரிஸில் உள்ள பிரான்ஸில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ மத்திய இராணுவ தளங்கள் என்ற தலைப்பில் வந்து விழுப்புரத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டைக்கு இந்த சிறப்பு அங்கீகாரம் வழங்கியிருக்காங்க. இதற்கு முன்னதாக இந்தியாவில் 43 பொருள்களுக்கு வந்து சிறப்பு அங்கீகாரம் யுனெஸ்கோ வழங்கியிருக்கு. ஸோ 44வது சிறப்பு அங்கீகாரம் பெற்ற ஒரு கோட்டையாக இந்த செஞ்சி கோட்டை வந்து நிறுவப்பட்டது. இந்த செஞ்சி மட்டும் கிடையாது, இந்தியாவில் மகாராஷ்டிரா சால்ஹேர், ஷிவ்னேரி, லோகேட், கந்தேரி, ராய்கட், ராஜ்கட், பிராதாப்கட், ஸ்வர்ணதுர்க், பகன்கலா, விஜய்துர்க், சிந்து துர்க் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள செஞ்சி, இப்படி எல்லா இடத்துக்குமே வந்து சிறப்பு அங்கீகாரம் வழங்கி கௌரவிச்சிருக்காங்க யுனெஸ்கோ அங்கீகாரமாக. டெஸ்லா நிறுவனம் உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். உலகத்தில் பல கார்ப்பரேட் இருக்காங்க, அதாவது பல கம்பெனிகள் இருக்காங்க. அந்த கம்பெனியில் ஒரு மிக முக்கியமான நிறுவனம் தான் இந்த டெஸ்லா. இந்த டெஸ்லா நிறுவனத்தோட உரிமையாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் அவர்கள். உலகத்திலே வந்து நம்பர் 1 பணக்காரராக இருக்கிறவர் தான் எலான் மஸ்க் அவர்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா முதன்முறையாக இந்தியாவில் முதன்முறையாக எலான் மஸ்க் அவர்கள் வந்து ஒரு அவங்களோட விற்பனையகத்தை தொடங்க உள்ளாங்க. எப்போ இருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 15லேருந்து அவங்களோட மின்சார கார் உற்பத்தியை இந்தியாவில் மும்பையில் வந்து தொடங்க இருக்கிறாங்க. ஐநா இந்த யுனைடெட் நேஷன்லேருந்து நிறையா பிரிவில் வந்து நிறையா பதக்கங்கள் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டிற்கான மக்கள் தொகை சிறப்பு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? இதுதான் கேள்வி. இதற்கான பதில் வர்ஷா தேஷ்பாண்டே அவர்களுக்கு 2025ஆம் ஆண்டிற்கான மக்கள் தொகை சிறப்பு விருதானது வழங்கப்பட்டுள்ளது. Varsha Deshpande wins 2025 UN population award. அதாவது மகாராஷ்டிராவில் உள்ள சாதாரா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஐக்கிய நாடுகள் சபையின் மக்கள் தொகை விருதானது 1981 முதல் வந்து வழங்கப்பட்டுள்ளது. இது விருதானது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை மற்றும் இனப்பெருக்க ஆரோக்கியத்திற்கு பெரும் பங்களிப்பு உள்ளவர்களுக்கு வந்து வழங்கப்படுகிறது. இப்போ 2025ஆம் ஆண்டு இந்த விருதை பெறக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா வர்ஷா தேஷ் பாண்டே அவர்களுக்கு வந்து வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் இந்த விருது படி பார்த்தா அப்படின்னா தங்கப்பதக்கம் மற்றும் ரொக்க பரிசானது வழங்கப்படும். ஸோ இந்தியாவில் வந்து நிறைய காவல் நிலையங்கள் இருக்குங்க. அப்படி இந்த காவல் நிலையங்களுக்கு முதல் முறையாக இந்தியாவில் உள்ள காவல் நிலையத்துக்கு முதல் முறையாக இந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சிறப்பு அங்கீகாரம் அப்படின்னு சொல்லலாம். இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு வந்து அந்த ஒரு நிறுவனமாக இருக்கட்டும் இல்லை கம்பெனியாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு அவங்களோட தரத்தை வந்து நிர்ணயம் செய்யக்கூடியது தான் இந்த ஐஎஸ்ஓன்னு சொல்லி சொல்கிறோம். இதை வழங்கக்கூடியது வந்து பிஐஎஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் தான் வழங்குறாங்க. அப்படி இந்தியாவில் உள்ள கேரளாவில் உள்ள அர்த்துங்கல் அப்படிங்கிற ஒரு காவல் நிலையத்துக்கு தான் வந்து முதல் முறையாக, அதாவது இந்தியாவிலே வந்து முதல் முறையாக இந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் வந்து வழங்கப்பட்டுள்ளது. எதற்காக இந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் வழங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த அதாவது தேசிய மற்றும் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவங்களுக்கு சட்ட சீர்திருத்தங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க இன்டர்நேஷ்னல் லெவலில். ஸோ அதற்காக இந்த ஐஎஸ்ஓ ஸ்டாண்டர்ட் வந்து இந்த அர்த்துங்கல், அதாவது கேரளாவில் உள்ள ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அர்த்துங்கல் காவல் நிலையத்திற்கு வந்து இந்த ஐஎஸ்ஓ தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. ஸோ நம்ம நாட்டில் பல மாநிலங்கள் இருக்குது. அந்த பல மாநிலங்களில் வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி, நம்மளோட தமிழ் கடவுள் தான் விநாயகர். அப்படி இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து அந்த மாநிலத்தோட மாநில விழாவாக கொண்டாடணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாநிலம்? இதற்கான பதில் வந்து மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை மாநில விழாவாக கொண்டாடுவதற்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. Maharashtra government declare the Ganesh Utsav, Sarvajanik Ganesh Utsav அப்படிங்கிற ஒரு திருவிழாவை வந்து மாநில விழாவாக கொண்டாட முடிவெடுத்துள்ளனர். சுதந்திர போராட்ட வீரர் லோகமானிய திலகர் வந்து 1893ஆம் ஆண்டு மக்களை ஒன்றிணைத்து சுதந்திரம் பெற வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தேசியவாத உணர்வை தூண்டுவதற்காக ஒரு சிறப்பான திட்டத்தை வந்து தீட்டினார். அதனால தான் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டு வந்தார். ஸோ அந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை மகாராஷ்டிராவை சர்வஜனிக் கணேஷ் உத்சவ் அப்படிங்கிற ஒரு அதாவது மாநில விழாவாக கொண்டாடுவதற்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரயில்வே பாதுகாப்பு படை, இந்த ஆர்பிஎஃப்ல அதாவது ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக ரீசெண்டாக ஒருத்தவங்களை வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க யார்? இதற்கான பதில் சோனாலி மிஸ்ரா. சோனாலி மிஸ்ரா அப்படிங்கிறவங்க தான் வந்து முதல் முறையாக இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக இந்த ஆர்பிஎஃப் ரயில்வே பாதுகாப்பு படையின் முதல் பெண் தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். Senior IPS officer Sonali Mishra has been appointed as the first woman Director General of the Railway Protection Force. Railway பாதுகாப்பு படைக்கு முதல் பெண் தலைமை இயக்குநராக சோனாலி மிஸ்ரா நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து ஒரு மூத்த ஐபிஎஸ் அதிகாரி ஆவார். இவரோட பதவி காலம் அக்டோபர் 31, 2026 வரைக்கும் நீடிக்கப்படும். தற்பொழுது ஆர்பிஎஃப் தலைமை இயக்குநராக மனோஜ் யாதவ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. ஜூலை 31ஓட இவரோட பதவி காலம் முடிய உள்ளதால் அடுத்து புதிய பெண் தலைமை இயக்குநராக சோனாலி மிஸ்ரா அவர்கள் வந்து நியமிக்கப்பட உள்ளார். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நாடுகளில் பல போட்டிகளில் கலந்து நிறையா சூப்பரான ஒரு எஃபெக்ட், அதாவது அவுட்புட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. பல பதக்கங்களை ஜெயிச்சிட்ருக்காங்க. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெயினில் உள்ள ஒரு இடத்துல வந்து உலகக்கோப்பை வில்வித்தை போட்டி வந்து நடைபெற்றிருக்கு. அதில் இந்தியாவின் சார்பில் ஒருத்தவங்க கலந்துட்டு தொடர்ச்சியாக, அதாவது ஹாட்ரிக் பதக்கம் வந்து அடிச்சிருக்காங்க. அது யார்? இதற்கான பதில் சுவாதி ரேகா அவர்கள் வந்து ஸ்பெயினில் நடைபெற்ற உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் வந்து ஹாட்ரிக் பதக்கம் அடிச்சிருக்காங்க. Archery player Jyothi wins 3 medals at the World Cup. உலகக்கோப்பை வில்வித்தையில் ஹாட்ரிக் பதக்கம் ஜோதி சுரேகா அப்படிங்கிறவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. உலகக்கோப்பை வில்வித்தை ஸ்பெயினில் நடைபெறுது. இதில் 3 பதக்கங்கள் வந்து இவங்க வாங்கியிருக்காங்க. வெள்ளியில் 2 பதக்கமும் வெண்கலத்தில் ஒரு பதக்கமும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ முதல்ல காம்பவுண்ட் மகளிர் அணிப்பிரிவில் வந்து ஜோதி சுரேகா வந்து வெள்ளி பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் பிரீத்திகா பிரதீப் அவர்களும் வந்து இந்த பதக்கத்தை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதன் பின்பு காம்பவுண்ட் கலப்பு அணிப்பிரிவில் வந்து ஜோதி மற்றும் யாதவ் அவர்கள் வந்து வெண்கல பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க. மகளிர் காம்பவுண்ட் கலப்பு அணிப்பிரிவில் வந்து வெள்ளி பதக்கம் ஜெயிச்சிருக்காங்க ஜோதி சுரேகா அவர்கள். நம்ம பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்கைகள் எப்படி இருக்கும், நம்ம படிக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கைகள் எப்படி இருந்தது அப்படின்னா 1 by 1 பின்னாடி பின்னாடி தான் வந்து உட்காந்துருப்போம். ஸோ இந்த முதல் இருக்கையில் உள்ள மாணவர்களெல்லாம் வந்து புத்திசாலியாகவும், கடைசி இருக்கையில் உள்ள மாணவர்கள்லாம் வந்து முட்டாளாகவும், அதாவது ரொம்ப சேட்டை பிடிச்சவனா கெட்டவனாகவும், முதல்ல இருக்க வந்து நல்லவனாகவும் அந்த மாதிரி தான் வந்து ஒரு கண்ணோட்டம் இருந்தது. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாநிலத்தை பின்பற்றி பாவடிவ இருக்கை வந்து வச்சுருக்காங்க. பாவடினா நமக்கு இந்த மாதிரி இருக்காது. ஆசிரியர் வந்து நடுப்புறத்தில் இருப்பாங்க. அவங்கள சுற்றி இந்த ரோ இந்த row and then front row, இவங்க இப்படி தான் வந்து அவங்களோட இருக்கை இருக்கும். ஆசிரியர் வந்து எல்லாரோடையும் இன்ட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு இருக்கை தான் அந்த பாவடிவ இருக்கையானது. ஸோ ரீசெண்டாக கேரளாவில் ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியே வந்து அந்த கேரளாவில் உள்ள ஸ்கூலில் வந்து இந்த பாவடிவ இருக்கையானது அமைக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி நம்ம தமிழகத்திலையும் இந்த கேரளாவை பின்பற்றி பாவடிவ அந்த இருக்கையானது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாவடிவ இருக்கை இருக்கிறதுனால ஈஸியாக வந்து மாணவர்களோட அந்த இன்ட்ராக்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாரோட அந்த என்ன சொல்கிறது, கவன ஈர்ப்பும் ஆசிரியர்களுக்கு இருக்கும். ஏதாவது எந்த ஒரு தப்பும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கடைசி பெஞ்சில் உட்காந்துருந்தோம்னா படிக்க மாட்டோம், புக்கை மூடி வச்சுட்டு தூங்குறது, சாப்பிட்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அதுவுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப. ஸோ அந்த மாதிரி இனிமே வந்து பண்ண முடியாது. ஸோ ஈஸியாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வந்து இடையே வந்து இந்த ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அவங்களோட நாலேஜும் வந்து இம்ப்ரூவ் ஆகும், அவங்களோட கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக, அதாவது எல்லாரும் ஈக்குவாலிட்டியாக இருப்பாங்க, அந்த ஒரு காரணத்துக்காகவும் வந்து இந்த பாவடி இருக்கையானது இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் வந்து அமைக்க. முதல்ல மனிதன் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல பிரயாணம் பண்ணுறது ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் பார்த்தான். இப்போ ஒரு கண்டத்துலேருந்து ஒரு கண்டம் போய் ஒரு கிரகத்துலேருந்து இன்னொரு கிரகம் வந்து பயணம் பண்ணுற அளவுக்கு நம்மளோட டெக்னாலஜி இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட டெக்னாலஜி வளர்ந்துட்டு வருது, இன்னும் வந்து வளரும். ஸோ அப்படி நம்மளோட இந்தியாவின் சார்பாக பல நாடுகள் வந்து விண்வெளிக்கு வந்து ராக்கெட் அனுப்புகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் ஸ்டேஷன் வச்சுக்கிறாங்க. இந்தியாவின் சார்பில் வந்து மனிதர்களை விண்ணுக்கு தரையிறக்கக்கூடிய திட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவோட தலைவர் நாராயணன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2040ஆம் ஆண்டு இந்தியாவின் சார்பில் வந்து மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பி ரிட்டர்ன் அவங்கள வந்து அங்கேருந்து இங்கே கொண்டு வர்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து சூப்பரான ப்ராஜெக்ட்டு. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து செவ்வாய் கிரகத்துக்கு வந்து இதை அனுப்பிச்சோம், அதுவே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது. ஸோ இந்த திட்டத்துக்கு, அதாவது மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பி மீண்டும் அவர்களை பூமிக்கு கொண்டு வரக்கூடிய திட்டத்திற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 10,000 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சு.
ஸோ
இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஒருத்தர் வந்து புதுசாக பொறுப்பேற்றிருக்காங்க. அவங்க யார்? இதற்கான பதில் MM ஸ்ரீவஸ்தவா அவர்கள். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றத்தோட புதிய தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்றுள்ளார். ஸோ இந்த MM ஸ்ரீவஸ்தவா அப்படிங்கிறவங்க வந்து இதற்கு முன்னாடி ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தை தலைமை நீதிபதியாக இருந்தாங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் உள்ள KR Sriram அவர்கள் வந்து ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அது மட்டும் இல்லாமல் அந்த சஞ்சீவ் சச்சதேவா அப்படிங்கிறவங்க வந்து மத்திய பிரதேசத்துக்கு தலைமை நீதிபதியாகவும், விவு பக்ரு அப்படிங்கிறவங்க வந்து கர்நாடகத்துக்கு தலைமை நீதிபதியாகவும், விபுல் மனுபாய் பஞ்சோலி அப்படிங்கிறவங்க பாட்னாவுக்கு தலைமை நீதிபதியாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
கவர்னர்
ஆளுநர். இந்த ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவா மாநிலத்திற்கு ஒரு புதிய ஆளுநர் வந்து நியமிச்சிருக்காங்க. அவங்க யார்? இதற்கான பதில் அசோக் கஜபதி ராஜு அவர்கள் கோவா மாநிலத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டார்.
உள்ளார்.
புதிய ஆளுநராக அசோக் கஜபதி ராஜு அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து தெலுங்கு தேச கட்சியை சார்ந்தவர். இதற்கு முன்னதாக PS Sridharan Pillai அவர்கள் வந்து இந்த ஆளுநர் பதவியில் இருந்தாங்க. கோவாவுக்கு மட்டும் இல்லாமல் ஹரியானாவுக்கு அஷிஷ் குமார் கோஷ் அவர்களும், லடாக்கு கவிந்த் குமார் குப்தா அவர்களும் வந்து ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
LIC
life insurance corporation மிகப்பெரிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் இந்த LIC. So இதற்கு ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைரக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க யார்? இதற்கான பதில் ஆர் துரைசாமி அவர்கள் எல்ஐசியின் புதிய இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து ஆகஸ்ட் 2028 வரைக்கும் இவங்களோட பதவி காலமானது நீடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் ரெண்டாவது நீளமான கேபிள் பாலம் எங்கு அமைய உள்ளது? அதாவது இந்தியாவில் ரெண்டாவது பிக்கஸ்ட் இந்த பிரிட்ஜு, கேபிள்லே செஞ்ச அந்த பிரிட்ஜு வந்து எங்கே அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் தான் வந்து இந்த இந்தியாஸ் செகண்ட் பிக்கஸ்ட் இந்த கேபிள் பிரிட்ஜானது அமைக்கப்பட உள்ளது. ரெண்டாவது மிக நீளமான கேபிள் பாலம் கலசவள்ளி டு அம்பர் கொண்டலு நகரத்தில் வந்து அமையப்பட உள்ளது. இந்த வந்து மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சாகர் டு மரகுடிகா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஷாராவதி நதியில் வந்து இந்த பாலமானது அமைய உள்ளது. இதோட நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6 கிலோமீட்டர். இந்த திட்ட மதிப்பு பார்த்தீங்கன்னா 473 கோடியாக கருதப்படுகிறது. மதமாற்ற சட்டம். இந்தியாவில் பல மதங்கள் இருக்குது, பல மொழிகள் பேசுகிறோம், பல ஜாதிகள் இருக்குது, நம்மளோட கலாச்சாரம் ரொம்ப ரொம்ப வேறுபட்டு இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து ஒரு மதத்துலேருந்து ஒருத்தவங்களை வந்து கட்டாயமாக வந்து மதம் மாற்றுறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை வழங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டாய மதமாற்ற சட்டமானது இருக்குது. ஏற்கனவே 10 மாநிலங்களில் இந்த சட்டமானது அமல்படுத்தப்பட்டுள்ளது. 11வது மாநிலமாக இந்த கட்டாய மதமாற்ற சட்டத்தை அமல்படுத்திய மாநிலம் எது? இதற்கான பதில் மகாராஷ்டிரா. மகாராஷ்டிராவில் தான் வந்து இந்த கட்டாய மதமாற்ற சட்டமானது அமல்படுத்தப்பட்டுள்ளது. நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பாம்புகள் இல்லாமல் எல்லா இடமே கிடையாது. ஆக்சுவலாக அந்த இடத்த தான் நம்ம வந்து ஆக்குப்பை பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களோட இடத்துல தான் நம்ம இருக்கோம். நம்ம வந்து நம்ம இடத்துல அவங்க இல்லை. அப்படி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் இருக்க அந்த பாம்புகளை வந்து கண்டறிந்து அந்த ஒரு இடத்துல பாம்பு இருக்குது அப்படின்னா அந்த பாம்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அவங்க வந்து அதை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் விட்டுருவாங்க. அதற்கு ஒரு ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு செயலி. அந்த செயலியோட பேர் என்ன? இதற்கான பதில் நாகம் அப்படிங்கிற ஒரு செயலி தான் வந்து இதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வீட்டில் ஒரு பாம்பு இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆப்பில் போயிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து இந்த பாம்பை வந்து எடுத்துகிட்டு போய் ஒரு சேஃபான பிளேஸில் போய் விட்டுருவாங்க. அடித்து கொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தானே. அதனால் இந்தியாவில் மொத்தத்தை தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 142 வகை பாம்பு இனங்கள் இருக்குங்க. ஸோ எல்லா பாம்புமே வந்து நம்மளை கடிச்சோடனே செத்துற மாட்டோம். இன்னொன்று பாம்பு வந்து நம்மளை கடிக்கணும்னு கடிக்கிறது கிடையாது. என்ன சொல்கிறது, ஒரு பாம்பானது 3 தடவை ஒரு மனுஷனை கடிக்கும்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து பல்லை வச்சு கடிக்காது. ஃபஸ்ட்டு வந்து அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, எச்சரிக்கை கொடுக்கும். இந்த படம் எடுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, எச்சரிக்கை கொடுக்கும். இதுவே 2 தடவை பண்ணும். அது பல்லு இல்லாமல், அதாவது எப்படி சொல்கிறது, கடிக்காமல் ஜஸ்ட் இப்படி கவ்வை மட்டும் செய்யும். இதுதான் அந்த 3 தடவை பண்ணும். ஏன்னா அதுக்குமே தெரியும் கடிச்சா செத்து போயிடும் அப்படிங்கிறது. வேறு வழியே இல்லை, நம்ம அடிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சால் மட்டும்தான் அதோட விஷத்தை நமக்குள்ளே செலுத்தும். அந்த மாதிரி தான் வந்து இயற்கையே வச்சுருக்கு. ஸோ உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி பாம்புகள் எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் தயவு செஞ்சு அதை தொந்தரவு பண்ணாதீங்க. இஃப்கேஸ் உங்களுக்கு பயமாக இருந்தது அப்படின்னா அந்த நாகம் அப்படிங்கிற செயலி மூலமாக நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் கொடுங்க. அவங்களே வந்து இந்த இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க வந்து அவங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்பு தான். ஸோ அவங்களே வந்து அந்த பாம்பை ரெஸ்கியூ பண்ணிட்டு போய் ஒரு சேஃபான இடத்துல போய் விட்டுருவாங்க. மனுஷன் வந்து டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட்னால பல விஷயங்களை வந்து செஞ்சிட்ருக்கான். பல உயிரினங்களையும் நம்மளோட அதாவது நோக்கு வர்மம் சொல்லிட்டு மனுஷனை மனுஷன் வந்து அடிமைப்படுத்துகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு டெக்னாலஜி வந்து ரீசெண்டாக பார்த்தீங்க ஏழாம் அறிவில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம கண்டுபிடிக்கிற ஒரு பொருளை வச்சு ஒரு உயிரினத்தை நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர்ற மாதிரி இப்போ வந்து ஒரு டெக்னாலஜி வந்து சீனாவில் பீஜிங் தொழில்நுட்ப கல்லூரியில் வந்து ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது தேனி ரொம்ப ரொம்ப சின்ன உயிரினம், எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய உயிரினம். இந்த தேனியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸை வந்து சீனாவில் ஒரு கல்லூரியில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. 74 மில்லிகிராம் எடை தான் உடையது. ஸோ இந்த டிவைஸை நம்ம தேனியில் வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட மூளையை வந்து இந்த டிவைஸ் வந்து ஆக்குப்பை, அதாவது கண்ட்ரோல் பண்ணும். இவங்க என்ன சொல்கிறாங்களோ இந்த டிவைஸ் மூலமாக அந்த தேனி வந்து கேட்குற மாதிரி ஒரு புதிய டெக்னாலஜி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உளவாளியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அந்த தேனி அனுப்பிச்சு அங்கே என்ன நடக்குதுங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிற மாதிரியும், அதாவது கேமரா ஏதாவது செட் பண்ணிவிட்டு அந்த மாதிரியும் வந்து விஷயங்கள் நடக்குது. இப்போ டெக்னாலஜி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்குது. நம்ம நினப்போம் ஒரு கரப்பாம்பூச்சி தான் நிற்கிது, ஒரு தேனி தான் நிற்கிது அப்படின்னு. பட் ஆனால் அது வேறு நாட்டிலேருந்து வரக்கூடிய வந்த அந்த ஒரு உளவாளியாக கூட இருக்கலாம். ஸோ இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த ஒரு உயிரினம் பக்கத்தில் இருந்ததுன்னா டெஸ்ட் பண்ணிவிட்டு எதுனாலும் செய்யுங்க. நாட்டிலேயே மிக தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 8 வருடங்களாக தூய்மையான நகரங்கள் பட்டியல் அவார்டு வந்து இந்த நகரத்துக்கு தாங்க போயிருக்கு. இந்தூருக்கு தான் அந்த அவார்டு போயிருக்கு. எதை பேஸ் பண்ணி இது அவார்டு கொடுக்குறது வந்து நம்மளோட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தான் வந்து இந்த அவார்டை கொடுக்குறாங்க. எதை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குப்பைகளை இல்லாமல் பார்க்குறது, அந்த குப்பையில் இருக்கிற பொருள்களை வந்து ரீசுழற்சி, அதாவது ரீசைக்கிள் பண்ணுறது, மறுபயன்பாடு பண்ணுறது, வேற ஒரு பொருள் தயாரிக்கிறது, சுத்தமாக வச்சுக்கிறது, அவங்களுக்கு சுகாதாரம், அதாவது தண்ணியாக இருக்கட்டும் பொருள்களாக இருக்கட்டும் எல்லாமே சுகாதாரமாக கொண்டு போய் சேர்றது. இந்த ஒரு காரணங்களால தான் இந்தூருக்கு வந்து நாட்டில் அதாவது 8வது முறையாக இந்த தூய்மை நகரம் அவார்டானது இந்தூர் வந்து வாங்குறாங்க. பிரதேசத்தில் உள்ள இந்தூர் முதலிடத்திலையும், சத்தீஸ்கரில் உள்ள அம்பிகாபூர் 2வது இடத்தையும், கர்நாடகாவில் உள்ள மைசூர் 3வது இடத்தையும் பிடித்துள்ளது. சூப்பர் ஸ்வச் லீக் பிரிவில் வந்து முதல் 3 நகரங்கள் இருக்குது. அதில் வந்து மத்திய பிரதேசம் இந்தூரும், குஜராத்தில் உள்ள சூரத்தும், மகாராஷ்டிராவில் உள்ள நேவி மும்பையும் வந்து அடுத்தடுத்த இடங்களை பிடித்து கொடுக்கப்பட்ட பொது அறிவு கேள்விகள் எக்ஸாம் ஓரியன்டாக இல்லாமல் உங்களோட ஜென்ரல் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நாளைக்கு மீண்டும் புது வகையான பொது அறிவு கேள்விகளை பார்க்குறப்ப மீண்டும் சந்திக்கலாம். அன்பால் இணைவோம், அறிவால் உயர்வோம். தமிழ் உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் நன்றி.